ஹாய் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலில் நம்ம இன்னைக்கு எதை பற்றி பேச போறோம்னா, சீனா கண்டுபிடிச்ச ஒரு புதிய செயலி அமெரிக்க சந்தையே ஆட்டங்காண வச்சிருக்கு. ChatGPT நிறுவனத்துக்கு ஆரம்பத்தில் மூளையாக செயல்பட்ட அந்த ஏஐயை தயாரிக்க நிறுவனம் தான் என்விடிஏ. இந்த நிறுவனத்தோட பங்கு மதிப்பு ஒரே நாளில் பதினேழு சதவீதம் சரிஞ்சிருக்கு. இந்த நிறுவனம் கிட்டத்தட்ட ஒரே நாளில் மட்டுமே ஐம்பத்தி ஒரு லட்சம் கோடி ரூபாயை இழந்திருக்கு. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வந்து அமெரிக்காவுக்கு ஒரு வேக்கப் கால் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு காரணமான அந்த ஆப் பேரு deepseek. deepseek உலக அளவில் இந்த மாதிரி ஒரு அதிர்வலையை ஏற்படுத்துறதுக்கு என்ன காரணம், deepseek அப்படின்னா என்ன, இதை பற்றி தான் நாம இன்னைக்கு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உலகத்தில் நடக்கக்கூடிய இந்த மாதிரி முக்கியமான விஷயங்களை பற்றி நீங்கள் நம்ம சேனல் மூலமாக தெரிஞ்சுக்க முடியும். deepseek அப்படின்னா என்ன? DeepSeekனா செயற்கை நுண்ணறிவு, அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸால் இயங்கக்கூடிய ஒரு சாட்பாட். அதாவது நீங்கள் ChatGPT use பண்ணியிருப்பீங்களா, கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். நீங்கள் கவிதை எழுதி கேட்டிங்கன்னா அது கவிதை எழுதி கொடுக்கும். நீங்கள் ஒரு எஸ்ஏ, அதாவது ஜவஹர்லால் நேரு, மகாத்மா காந்தி உங்களை பற்றி ஒரு எஸ்ஏ எழுதி கொடுக்க சொன்னால் அதுவே டைப் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி நீங்கள் கேட்கக்கூடிய இமேஜ் அது கொடுக்கும். இப்போ உள்ள காலகட்டத்தில் ஸ்கூல் காலேஜ் படிக்கிற பசங்க ப்ராஜெக்ட் பண்ணுறதுக்கு இந்த ஏஐ மாடலை தான் யூஸ் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட மனிதனோட மூளை மாதிரியே இது செயல்படுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவோட ஆப்பிள் இந்த ஆப் ஸ்டோர்லையும் ஆண்ட்ராய்டு ப்ளே ஸ்டோர்லையும் இந்த ஆப் வந்து இலவச செயலி தான். அதாவது இது வந்து ஒரு ஓப்பன் சோர்ஸ் தான். கடந்த வாரம் அமெரிக்காவோட ஆப்பிள் ஆப் ஸ்டோரில் அதிகமாக டவுன்லோட் பண்ணது இந்த செயலி தான். உலகத்தில் உள்ள மக்கள் எல்லாருமே இதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அறுநூத்தி எழுபது பில்லியன் சைஸ் கொண்ட இந்த லாங்குவேஜ் மாடல் தான் உலகத்தில் இருக்கக்கூடிய பெரிய, அதாவது லார்ஜ் லாங்குவேஜ் மாடல்னு சொல்கிறாங்க. ஓப்பன் சோர்ஸ் ஆர் ஒன் அப்படிங்கிற ஏஐ மாடலை பயன்படுத்தி தான் இதை செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது உருவாக்கப்பட்ட செலவு வந்து ரொம்ப கம்மி, மலிவான விலையில தான் சீனாக்காரங்க வந்து இதை உருவாக்கியிருக்காங்க. அதாவது அமெரிக்காவோட ChatGPT open AI இது உருவாக்க அமெரிக்கா வந்து ஐநூறு கோடி டாலர்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணாங்க. ஆனால் சீனாக்காரங்க வெறும் ஐம்பத்தி ஆறு லட்சம் டாலர்கள் செலவு பண்ணி இதை செஞ்சுருக்காங்க. எவ்வளவு வித்தியாசம் இருக்குது பாருங்க. அதுக்கப்புறம் ஏற்கனவே இருக்கக்கூடிய ஏஐ மாடல் பார்த்தீங்கன்னா கூகுள், அப்புறம் Open Ai, அப்புறம் ஆந்த்ரோபிக் இதெல்லாம் சொல்லலாம். இதோட ஃபங்க்ஷனையும் deepseek ஃபங்க்ஷனையும் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது கிட்டத்தட்ட சேமாக தான் இருக்குது. ஆனால் செலவினங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா, அதாவது Open Ai, Google, Anthropic இதுக்கு செலவு பண்ண அந்த பணத்தை விட ரொம்ப கம்மியாக தான் deepseek வந்து செலவு பண்ணியிருக்காங்க. அதாவது சில துளிகள் தான் செலவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கருத்துக்கள் சொல்லப்படுது. இந்த நிறுவனத்தோட பின்னணின்னு பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு சீனாவில் உள்ள காங்ஸோ அப்படிங்கிற இடத்தை தலைமையிடமாக கொண்டு தான் இந்த நிறுவனத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. இந்த நிறுவனத்தோட நிறுவனர் லியாங் வென்ஃபங். இவர் ஜிஜியாங் யூனிவர்சிட்டியில் electronic information engineering, computer science இந்த பிரிவுகளில் பட்டப்படிப்பு முடிச்சிருக்காரு. இன்னைக்கு உலக அளவில் பேசக்கூடிய ஒரு நபராகவும் மாறி இருக்காருன்னு சொல்லலாம். செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அமெரிக்கா வந்து ஒரு தடை சட்டத்தை கொண்டு வராங்க. அதாவது இனிமேல் அமெரிக்கா வந்து வெளிநாடுகளுக்கு, மற்ற நாடுகளுக்கு சிப் சிப்புகளை வந்து ஏற்றுமதி செய்ய மாட்டோம்னு ஒரு சட்டத்தை கொண்டு வராரு. அந்த டைம்ல லியாங் வென்ஃபங் ஹெச் ஹண்ட்ரட் என்று அழைக்கப்படக்கூடிய ஐம்பதாயிரம் சிப்களை வந்து அமெரிக்காவிலிருந்து வாங்கியிருக்காரு. அந்த ஐம்பதாயிரம் சிப்களை பயன்படுத்தி தான் இன்னைக்கு இந்த deepseek அப்படிங்கிற ஏஐ மாடலை வந்து உருவாக்கியிருக்காருன்னே சொல்லலாம். deepseek இந்த ஆப்ல என்ன குறைகள் இருக்குன்னா, அரசியல் ரீதியாக உணர்ச்சி வசப்படக்கூடிய கேள்விகளை கேட்டிங்கன்னா அந்த செயலி வந்து பதில் சொல்ல மாட்டேங்குது. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா சீனாவில் நடந்த கொலை குற்றங்கள், போர் குற்றங்கள் இந்த மாதிரி சம்பவங்களை பற்றி நீங்கள் கேள்வி கேட்டிங்கன்னா சாரி, மன்னிக்கும், என்னால் தீங்கு விளைவிக்காத பதில்களை மட்டுமே கூற முடியும் அப்படின்னு ரிப்ளை பண்ணுது. அதாவது சீனாவுக்கு சாதகமாகவே இதை டிசைன் பண்ணியிருக்காங்க.
இந்த deepseek செயலி அமெரிக்கா, அதாவது தொழில்நுட்பத்துறையில் அமெரிக்காவோட எதிர்காலத்தையே கேள்விக்குறியாக்கியிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பங்கு சந்தையில் பெரிதளவு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. உலக சிப் உற்பத்தியாளர்கள், அதுக்கப்புறம் தரவு மையங்கள், இவங்களோட பங்குகள் மூணு சதவீதம் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. ஸோ ஏஐ இதோட சக்தி வாய்ந்த சிப்களை உருவாக்கக்கூடிய நிறுவனம் தான் என்விடியா. உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். இந்த நிறுவனத்தோட பங்குகள் வந்து பெரிதளவு பாதிக்கப்பட்டிருக்கு. அதாவது த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ட்ரில்லியன் டாலர்லேருந்து டூ பாயிண்ட் நைன் ட்ரில்லியன் டாலராக குறைஞ்சிருக்கு. உலகத்தில் உள்ள முக்கிய முன்னணி நிறுவனங்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆப்பிள், ரெண்டாவது வந்து மைக்ரோசாஃப்ட், மூணாவது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த என்விடியா தான் இருந்துச்சு. இப்போ அதாவது deepseek செயலி அறிமுகப்படுத்தப்பட்டதுனால ஒருபடி என்விடியா கீழே இறங்கிட்டுனே சொல்லலாம். என்விடியாவால் உருவாக்கப்பட்ட ஏஐ இதில் பயன்படுத்தப்பட்ட செமிகண்டக்டர்களை விட டீப்சீக்கில் வந்து குறைவான செமிகண்டக்டர் தான் பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ ஒரு ஏஐ மாடலை உருவாக்கணும்னா அதிகமாக பணம் தேவைப்படும், பெரிய பெரிய சிப் வந்து தேவைப்படும் அப்படின்னு தான் எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ சீனா வந்து இதை மாற்றிட்டாங்க. குறைந்த செலவில் குறைவான சிப்களை பயன்படுத்தி இதை செய்யலாம் அப்படின்னு சீனாக்காரங்க வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வந்து அமெரிக்காவுக்கு ஒரு வேக்கப் கால் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது நாங்களும் இதை தான் எதிர்பார்க்குறோம், குறைவான செலவில் இதே மாதிரி நிறைய ஏஐ மாடலை வந்து உருவாக்கணும் அப்படின்னு அவர் ஆசைப்படுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Open Ai ChatGPT இதோட நிறுவனர் சாம் ஆல்ட்மேன், இவர் ஆரம்பத்தில் எதுவுமே பேசாமல் அமைதியாக தான் இருந்தார். ஆனால் இப்போ இவரும் வாய் திறந்து பேசியிருக்காரு. அதாவது சீனாவோட deepseek இந்த செயலியை பாராட்டி பேசியிருக்காரு. சிப் தயாரிப்பு துறை, எரிசக்தி துறை, தொழில்நுட்பத்துறை இதோட பங்குகள் வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. இதை வந்து முதலீட்டாளர்கள் வந்து உன்னிப்பாக கவனிச்சிட்டு இருக்காங்க. தொழில்நுட்பத்துறையை கட்டமைக்கும் வழிவகையை ஆராய்ஞ்சு கொண்டிருக்கக்கூடிய சீனாவுக்கு இது வந்து மேன்மேலும் ஒரு உற்சாகத்தை தரும்னு நம்புறேன். ஓகே வியூவர்ஸ், நாம இன்னைக்கு நம்ம வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். நெக்ஸ்ட் இதே மாதிரி வேற ஒரு சூப்பரான டாபிக்கோட நான் உங்களை சந்திக்கிறேன். Take care, bye.